Hi friends, two wheeler insurance இதுவரைக்கும் எடுக்காதவங்க, ஏற்கனவே இன்சூரன்ஸ் எடுத்து ரினியூவல் பண்ணுறவங்க, வண்டி வேல்யூ அதிகமாக பிரீமியம் கம்மியாக ஆன்லைனில் ஆக்கோ இன்சூரன்ஸ் பெறுவது எப்படி? இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்ககிட்ட இருக்கிற லேப்டாப் இல்லைன்னா ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஆக்கோ ஏசிகேஓ அப்படின்னு கூகுள் குரோமில் சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டே இருக்கும் W W W dot ACKO dot com. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்கும் bike insurance, car insurance, health இன்சூரன்ஸ்னு. அதில் அந்த பைக் இன்சூரன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. ஏற்கனவே புதுசாக எடுக்கிறவங்களா இருந்தால் இதில் ரிஜிஸ்டர் பண்ணி போகணும். ரிஜிஸ்டர் பண்ணி எப்படி போகணுன்றதுக்கு நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. இல்லை இந்த வீடியோவோட எண்டில் அதுக்கான லிங்க் இருக்குது. சப்போஸ் தெரியாதவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வண்டி நம்பர் மட்டும் என்டர் பண்ணால் போதும். ஸோ எப்படி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி நீங்கள் ரினியூவல் பண்ணுறோம் அப்படின்னு டீட்டெயில் நான் சொல்ல போகிறேன். பைக் இன்சூரன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுடைய வண்டி நம்பர் கேட்கும். வண்டி நம்பர் வந்து என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு வியூ ப்ரைசஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட வண்டி நம்பருக்கான எவ்வளோ டீட்டெயில் காமிக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணவங்க டைரெக்டாக உள்ளே போயிடலாம். ஸோ எப்படி ரினியூவல் பண்ணுறோம் அப்படின்றது நான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய பாலிசி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மூணு நாளில் முடிய போகுது. ஸோ இது எப்படி ரினியூவல் பண்ணுறோம் அப்படின்னா அதில் ரினியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது ஜஸ்ட் கிளிக் பண்ணால் போதும். இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, comprehensive plan, third party plan அப்படின்றது. தேர்ட் பார்ட்டி பிளான் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வர வண்டிங்களுக்கு என்ன இஷ்யூ ஆனாலும் அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். கம்பேர்ஹென்சிவ் பிளான்றது ரெண்டு பேர்த்துக்குமே, அதாவது நாம போய் மோதினாலும் சரி, அவங்க வந்து நம்ம மேலே மோதினாலும் சரி, ரெண்டு பேருமே கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கம்பேர்ஹென்சிவ் பிளானை வந்து இப்போ ரினியூவல் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இது ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்கிறவனால தான் சலுன்னு அப்படியே ரினியூ பண்ணிட்டு உள்ளே போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஓனரோட டீட்டெயில் கேட்கும். அந்த டீட்டெயிலாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. வண்டி நம்பரு, ஐடிவி, இன்சூர்டு வேல்யூ, அதாவது வண்டியோட வேல்யூ காமிக்கும். இது வந்து எந்த வருஷம் நீங்கள் வண்டி வாங்கிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வண்டி வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீங்கள் வண்டி வாங்கியிருந்தா இப்போ வண்டியோட வேல்யூ எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரத்தி நூற்றம்பது ரூபா காமிக்குது மேக்சிமம். இதில் கம்மியாக நீங்கள் காமிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ப்ரீமியம் வந்து கம்மியாகும். பன்னெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது பன்னெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு போட்டால் ஒரு ஐம்பது ரூபா தான் இன்சூரன்ஸ், அதாவது ஒரு ப்ரீமியம் வேல்யூ வந்து கம்மியாக காமிக்கும். ஸோ அதனால் வண்டி வேல்யூ எப்பயுமே வந்து அதிகமாக வச்சுக்கோங்க. இன்சூர்டு வேல்யூ அப்படின்னு போட்டிருக்கீங்களா, ஐடிவி வேல்யூ வந்து எப்பயுமே ஹையஸ்ட்டாக வச்சுக்கோங்க. இருபத்தி மூணாயிரத்தி நூற்றம்பது வச்சுக்கிட்டு நீங்கள் பிளானை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி மூணு ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி கேட்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா பர்சனல் ஆக்சிடென்ட் கவர், This add on covers accidental injury or death of the bike owner. Sum insured up to fifteen lakhs. Mandatory by law. இது வந்து கம்பல்சரி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இதில் ஆட் பண்ண தேவையில்ல. ஆனால் வந்து கம்பல்சரி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பே நவ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கியூஆர் கோடு மூலிமா ஸ்கேன் பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இல்லைனா யூபிஐ ஐடி ஆட் பண்ணலாம். Credit card, debit card, net banking, E M I, wallets, இதில் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டல் வேல்யூ வந்து net premium seven seventy three, G S T one forty, டோட்டலாக பார்த்தீங்கன்னா நைன் ஒன் த்ரீ. ஸோ இவ்வளோ தான் அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டை நீங்கள் கியூஆர் கோடு மூலிமா ஸ்கேன் பண்ணுறீங்க. ஸ்கேன் பண்ணீங்களா உங்களுக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னா sit tight, we are generating your policy, please do not refresh this page. அதாவது இந்த நேரத்தில் உங்கள் வெப்சைட்டை கிளிக் பண்ணாதீங்க, ரெஃப்ரெஷ் பண்ணாதீங்கன்னு சொல்லுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து அது கண்டினியூ வேலையை முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டார்ட் டேட்டு, எண்ட் டேட்டு, அதாவது எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வண்டி வேல்யூ வந்து இருபத்தி மூணாயிரத்தி நூற்றம்பத்தெட்டு ரூபா. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எடிட் டவுன்லோட் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் பாலிசி டவுன்லோட் ஆகும். ஏற்கனவே நீங்கள் இதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. உங்கள் மெயில் ஐடிக்கும் வந்திருக்கும், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் வந்திருக்கும். இல்லை அப்படின்னா இதில் நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டவுன்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா கம்பேர்ஹென்சிவ் பிளான் அப்படின்னு போட்டு பைக் பார்த்தீங்கன்னா ஹோண்டா ஆக்டிவா, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பாலிசியோட ஸ்டார்ட் டேட்டு, பாலிசியோட எண்ட் டேட்டு டீட்டெயில் போட்டிருக்கோம். இந்த இன்சூரன்ஸில் வந்து என்னென்ன கவர் ஆகும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய இன்னொரு வீடியோவில் இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ இவ்வளோ தான் நீங்கள் பாலிசி டவுன்லோட் பண்ணிக்கலாம். பாலிசி டவுன்லோட் பண்ணதும் அதில் பைக் டீட்டெயில்ஸு, கம்பேர்ஹென்சிவ் பிளானு, எவ்வளோ வேல்யூன்னு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஸோ ஈஸியாக வித்தின் த்ரீ மினிட்ஸில், அதாவது மூன்றே நிமிடத்தில் நீங்களே உங்கள் டூ வீலர் பாலிசியை ஆன்லைனில் கம்மி பட்ஜெட்டில் வண்டி வேல்யூ அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.